அன்புள்ள இளைஞர்களே, இன்று நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புவது ரத்தன் டாட்டா அவர்கள் சொன்ன ஒரு பொன்மொழி. அவர் சொன்னார், எனக்கு கிடைத்த மிகப்பெரிய சந்தோஷம் அனைவரும் முடியாது என்றதைச் செய்ய முயற்சித்ததே. நம்ம வாழ்க்கையிலும் இதே மாதிரிதான். நம்ம கனவுகளைப் பற்றி சிலர் கேலி செய்யலாம். சிலர் சொல்வார்கள், அது உன்னால் முடியாது, அது உன் அளவுக்கு பெரியது. ஆனால் உண்மையான மகிழ்ச்சி என்ன தெரியுமா? அந்த முடியாது என்ற வார்த்தையை முடியும் என்று மாற்றுவதுதான். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றெட்டு இல் டாடா இண்டிகா கார் வெளிவந்தபோது பலர் சிரித்தார்கள். இந்தியாவில் முழுக்க செய்து காட்ட முடியாது என்றார்கள். ஆனால் ரத்தன் டாட்டா விட்டுவிடவில்லை. அவர் சொன்னார், ஒரு நாள் உலகம் இந்தியர்களின் திறமையை ஏற்றுக்கொள்ளும். இன்று டாடா மோட்டார்ஸ் உலக அளவிலான நிறுவனம். ஒவ்வொரு இளைஞரின் வாழ்க்கையிலும் ஒரு நேரம் வரும். அப்போது சுற்றியவர்கள் சொல்வார்கள், படிக்க முடியாது, வேலை கிடைக்காது, தொழில் வெற்றி பெறாது. ஆனால் நீங்கள் விடாமல் உழைத்தால் உங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி தரும். ஏனெனில் நீங்கள் செய்து காட்டியிருக்கிறீர்கள். கனவுகள் காணுங்கள். சின்ன கனவுகள் யாராலும் நிறைவேற்றப்படலாம். ஆனால் பெரிய கனவுகள்தான் உங்களை வெற்றியாளராக்கும். தோல்வியைக் கண்டு பயப்படாதீர்கள். தோல்வி என்பது ஃபுல் ஸ்டாப் இல்லை. அது ஒரு கோமா மாதிரி. நிறுத்தாமல் தொடர்ந்து செல்லும் ஒரு இடம். முடியாது என்ற வார்த்தையை சவாலாக எடுத்துக் கொள்ளுங்கள். யாராவது சொன்னால் அது முடியாது, அதை கேட்டு மனம் உடையாமல் அதுதான் என் இலக்கு என்று சொல்லுங்கள். உழைப்பு, நம்பிக்கை, கனவுகள் மட்டும் போதாது. அதற்காக இரவு பகலாக உழைக்க வேண்டும். ஆனால் உழைப்போடு நம்பிக்கையும் இருந்தால் வெற்றி உறுதி. அன்புள்ள இளைஞர்களே, நாம் அனைவரும் ஒரு நாள் நம் வாழ்க்கையை திரும்பிப் பார்க்கப் போகிறோம். அப்போது கேட்க வேண்டிய கேள்வி, நான் செய்ய முடியாது என்று சொன்னதை முயற்சி செய்தேனா? என் கனவுகளை நிறைவேற்ற போராடினேனா? உங்களின் வாழ்க்கை இன்னொருவருக்கான ஊக்கக் கதையாக மாற வேண்டும். அதனால் நினைவில் கொள்ளுங்கள், முடியாது என்று சொன்னதை செய்துவிடுவதுதான் இளமைக்கு உரிய உண்மையான வெற்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், காமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.